Taste Daily. Taste the Daily.
J N N Institute of Engineering, Chennai. Join C S C, A I N D S, Cybersecurity, V L S I Design, M B A and more. Counseling code double one two six.
ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் சென்சஸ் வந்து எடுக்கப்படும், அப்படியே சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இருபத்தேழுக்கு தள்ளி போனதுக்கு என்ன காரணம், ஏன் இருபத்தி ஆறில் எடுக்கலை அப்படின்னு சொன்னால், ஒரு கால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து சென்சஸ் எடுக்கப்பட்டால் இந்த delimitation என்பது வந்து அமல்படுத்த முடியாது. அதனால் தந்திரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தேழுன்னு அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழகத்தின் மீது ஒரு போர் தொடுப்பது போல அமித்ஷா பேசிட்டு போகிறார். பாகிஸ்தான் மேலே வந்து போர் தொடுங்க, இப்போ தமிழகத்தின் மீது போர் தொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்போ delimitation வந்துவிட்டால் உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு நாற்பது சீட்டு, பீகாருக்கு ஒரு முப்பது சீட்டு, மத்திய பிரதேச, ராஜஸ்தான், இப்படி இந்தி பெல்ட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை அதிகம் உள்ள மாநிலங்கள்லாம் சீட்டு அதிகம் வந்துச்சுன்னா அதில் உள்ள மெஜாரிட்டியை நீங்கள் அரசு அமைப்பதற்கு வந்து போதும், தென்னிந்திய மாநிலங்கள் தேவைப்படாது. BJP அறிவிக்கின்ற அந்த அறிவிப்பின்படி அப்படி தொகுதி மறுசீரமைப்பு வந்து சென்சஸுக்கு பிறகு ஒன்ஸ் அவங்க இந்த கமிட்டி போட்டு கமிஷன் போட்டு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு நீங்கள் வந்து கோர்ட்டில் போய் கூட அதை நிறுத்த முடியாது. எந்த ஒரு சட்டங்களுக்கும் அவர்கள் வந்து தமிழ்நாட்டையோ கேரளாவையோ ஆந்திரா தெலுங்கானாவையோ சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வட இந்தியாவில் மட்டும் வெற்றி பெற்றால் போதும், நீங்கள் வந்து இந்தியாவை ஆள முடியும், புதிய சட்டங்களை வந்து கொண்டு வர முடியும், என்ன வேணால் செய்யலாம் அப்படின்னு ஒரு நிலைமை வந்து வந்திருக்குது.
ம்.
அதுக்கு பிறகு வந்து ஒன்றிய அரசு மட்டும்தான் இருக்கும், மாநிலங்கள் என்பது ஒரு தேவையற்ற உறுப்பாக வந்து மாறிடும்.
ம்.
இப்போவே அதை நோக்கி தான் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ம்.
மக்கள் தொகையை அதிக குறைத்தது ஒரு தண்டனை, அப்புறம் அந்த மக்கள் தொகையை குறைத்து வந்து வளர்ந்துருக்கிறீங்க, அந்த வளர்ச்சிக்கும் நீங்கள் வந்து தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னு தான் அதை எடுத்துக்க முடியும்.
ம். ம். NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சோஷியல் ஆக்டிவிஸ்ட் நாதன் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ மத்திய அரசு வந்து சென்சஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதோட விளைவு வந்து delimitation தான் சொல்லிட்டு சிஎம் மு க ஸ்டாலின் வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி கொஞ்சம் விளக்குங்க சார்.
அதாவது ஜூன் நாலாம் தேதி இந்த அறிவிப்பு வந்து வருது. இது எப்படி அறிவிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் சென்சஸ் வந்து எடுக்கப்படும், அப்படியே சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இருபத்தேழுக்கு தள்ளி போனதுக்கு என்ன காரணம், ஏன் இருபத்தி ஆறில் எடுக்கலை அப்படின்னு சொன்னால், இதற்கு முன்னாடி வாஜ்பாய் அரசில் வந்து ஒரு அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்து கொண்டு வராங்க.
ம்.
இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு வந்து delimitation வந்து கிடையாது.
ம்.
அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் முடியுது. ஒரு கால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து சென்சஸ் எடுக்கப்பட்டால் இந்த delimitation என்பது வந்து அமல்படுத்த முடியாது. அதனால் தந்திரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தேழுன்னு அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு என்று அறிவிக்கும் போதே ஆட்டோமேட்டிக்காகவே எடுக்கக்கூடிய சென்சஸின் படி நீங்கள் தொகுதி மறுசீரமைப்பு வந்து செய்தாக வேண்டும், delimitation வந்து செய்தாக வேண்டும். இப்படி ஒரு சதித்தனமாக ஒன்றிய அரசு வந்து அறிவித்திருக்கிறது. அதைத்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கடுமையாக கண்டித்திருக்கிறார். நேற்று கூட அமித்ஷா வந்து மதுரையெல்லாம் வந்துட்டு போனார். அவர் வந்துட்டு போய் பேசினதாக இருக்கட்டும், அந்த முருகன் மாநாடை பற்றி இந்துக்களே அணிதிரட்டுன்னு சொன்னதாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட தமிழகத்தின் மீது ஒரு போர் தொடுப்பது போல் அமித்ஷா பேசிட்டு போகிறார். பாகிஸ்தான் மேலே வந்து போர் தொடுங்க, இப்போ தமிழகத்தின் மீது போர் தொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இந்த டீலிமிட்டேஷனை பொறுத்த வரைக்கும் கொரோனா வந்ததுனால ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எடுக்க வேண்டிய சென்சஸ் வந்து எடுக்கலை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எடுத்திருக்கணும். ரெண்டாயிரத்தி பதினோரு சென்சஸ் தான் கடைசியாக எடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அதனால் எடுக்கலை. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எடுக்கலை, கொரோனா ரெண்டாவது அலையெல்லாம் வந்துச்சு, அதெல்லாம் விட்டுருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுத்திருக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுத்திருக்கலாம், இருபத்தஞ்சில் எடுத்திருக்கலாம். இப்பெல்லாம் ஏன் எடுக்கலை அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வருது. அப்படி எடுத்திருந்தால் இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் வந்து தமிழகத்தின் பங்கை வந்து அவர்கள் பறித்திருக்க முடியாது. இப்போ இந்த புதிய பாராளுமன்ற கட்டிடம் திறக்கும் போதே வந்து பிரதமர் மோடி என்ன சொல்கிறாருன்னா, நாடாளுமன்றத்தினுடைய ராஜ்யசபா லோக்சபா ரெண்டு பிரிவு இருக்குது. லோக்சபாவில் கிட்டத்தட்ட எண்ணூறுக்கும் மேற்பட்ட இருக்கைகள் கொண்ட உறுப்பினர்கள் அமரலாம் அப்படின்னு சொல்லி அதற்கு வசதியாக இதை கட்டியிருக்கிறோம்.
ஆமா
ராஜ்யசபாவில் நானூறுக்கும் மேலே, ரெண்டையும் கம்பைன் பண்ணி நீங்கள் நடத்துறீங்க அப்படின்னு சொன்னால் லோக்சபாவில் வந்து ஆயிரத்தி இரநூறு உறுப்பினர்களுக்கு மேலே வந்து பங்கேற்று நடத்தலாம், அதற்கு த தகுந்தபடி இதை கட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமா ம் ம்
அதற்கு முன்னாடியே வந்து ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்திலேயே இந்த தொகுதி மறுசீரமைப்பினால தென்னிந்திய மாநிலங்கள் வந்து தொகுதிகளை இழப்பது என்பது காங்கிரஸ் ஆரம்பித்து வைத்த பிரச்சனை அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது இவர்கள் மக்கள் தொகையே வந்து கட்டுப்படுத்திய மாநிலங்களை பழிவாங்குகிறார்கள்.
ம்
குறிப்பாக வந்து சவுத் இந்தியா அப்படின்றது வந்து அங்கே வந்து BJP கால் ஊன்ற முடியாத இடமாக இருக்கிறது. என்னவெல்லாமோ செய்து பார்க்குறாங்க. இப்போ delimitation வந்துவிட்டால் உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு நாற்பது சீட்டு, பீகாருக்கு ஒரு முப்பது சீட்டு, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இப்படி இந்தி பெல்ட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை அதிகம் உள்ள மாநிலங்கள்லாம் சீட்டு அதிகம் வந்துச்சுன்னா அதில் உள்ள மெஜாரிட்டியை நீங்கள் அரசு அமைப்பதற்கு வந்து போதும், தென்னிந்திய மாநிலங்கள் தேவைப்படாது. கோயம்புத்தூரில் வந்து அமித்ஷா முன்னாடி பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், தமிழகத்தினுடைய பிரதிநிதித்துவம் வந்து எந்த விதத்திலும் குறைந்து விடாது அப்படின்னு பொதுவாக தான் சொன்னாரே தவிர, அந்த பிரதிநிதித்துவம் என்பது வந்து மக்கள் தொகை அடிப்படையிலையா தொகுதி அடிப்படையிலையா அப்படின்றத விளக்கலை. மக்கள் தொகை அடிப்படையில் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்கன்னா அதுலேயும் பிரச்சனை இருக்குது. தொகுதி அடிப்படைகளை வந்து பிரதிநிதித்துவம் வந்து இழக்க மாட்டீங்கன்னு சொல்லியிருந்தால் அது வந்து பொருத்தமாக இருக்கும். இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய நாடாளுமன்றத்தினுடைய லோக்சபாவினுடைய நம்மளுடைய பங்கு என்பது ஏழு புள்ளி ஒன்று எட்டுன்னு நினைக்கிறேன். இந்த ஏழு புள்ளி ஒன்று எட்டுன்ற அந்த சதவீதத்தை விழுக்காட்டை நாம் வந்து தொகுதி மறுசீரமைப்பு வந்து கொண்டு வரும்போது வந்து இழந்துருவோம்.
ம்
அது வந்து ஆறுக்கு போயிடலாம், அஞ்சுக்கு போயிடலாம், பீகார் யூபிக்கு வந்து அதிகமாக போகலாம், எம்பி ராஜஸ்தானுக்கு வந்து அதிகமாக போகலாம். இப்படி ஒரு ஆபத்து வந்து இருக்கிறதுனால தான் இதை வந்து முதலமைச்சர் வந்து உடனடி அபாயமாக இதை வந்து சொல்கிறாரு. இந்த அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடியே சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து பல பிற மாநில முதல்வர்களையும் கூட்டிகிட்டு வந்து ஒரு மாநாட்டை வந்து நடத்தியிருக்கிறாரு.
நடத்து.
தெலுங்கானாலெல்லாம் அதை எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்கிறாங்க.
ம்.
பஞ்சாப்லேருந்து முதலமைச்சர் வந்து கலந்துக்கிட்டு இருந்தார். இப்படி ஒரு விழிப்புணர்வை வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து ஊட்டியிருக்கிறார். ஆனால் தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி என்று சொல்லக்கூடிய அதிமுகவை பொறுத்தவரை அவங்க இதில் வந்து மௌனமாக இருக்கிறாங்க.
ம்.
மௌனமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து delimitation இது சென்சஸ் கணக்கெடுப்பு வந்தோடனே ரெண்டு மணி நேரத்தில் அவர் வந்து அறிவிச்சிடுறாரு, இது வந்து எவ்வளோ பெரிய அபாயம் அப்படின்னு சொல்லி. இவர் ரெண்டு ரெண்டு நாள் கழித்து என்ன சொல்கிறாரு, அப்படி தொகுதிகள் வந்து குறைக்கப்பட்டால் முதல் குரல் வந்து அதிமுகவில் தான் வரும் அப்படின்னு வந்து எடப்பாடி வந்து சொல்கிறார்.
ம். வரும்.
எடப்பாடி சொல்வதை வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு சொன்னால், இப்போதைக்கு அவருடைய கவனம் வந்து சட்டமன்ற தேர்தல், சண்ட சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெறணும்.
ம்.
அப்படி வெற்றி பெற்று விட்டால் அது போதுமானது. அதுக்கு பிறகு தமிழகம் வந்து மக்களவை தேர்தலில் வந்து தொகுதிகளை இழப்ப ரெண்டாயிரத்தி delimitation வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தேர்தலில் வந்து நமக்கு தொகுதிகள் வந்து விகித அடிப்படையில் வந்து குறைக்கப்படுதுன்னு வைங்க, அதை பற்றி அவருக்கு கவலை இல்லை.
ம். ம்.
சட்டமன்றத்தை தாண்டி அவருடைய விஷன் வந்து இல்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். அதையும் வந்து முதலமைச்சர் வந்து கண்டிச்சிருக்கிறார். அது வந்து சரியானது.
ம்.
இப்போ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் நாலாண்டுகள் அவர் ஆளும்போது பிஜேபியினுடைய அத்தனை திட்டங்களுக்கும் சட்டங்களுக்கும் நாடாளுமன்றத்திற்கு ஆதரவாக அவர் வந்து வாக்கெடுப்பு வாக்கெடுப்பில் ப கலந்து கொண்ட அதிமுக கலந்து கொண்டது. அப்புறம் வந்து தி BJP என்ன சொல்கிறதோ அத்தனையும் வந்து செஞ்சாங்க. இன்றைக்கி கூட்டணியில் இருக்கக்கூடிய எடப்பாடி BJP கூட்டணியில் இதை வந்து நீங்கள் தொகுதி மறுசீரமைப்பை நாங்கள் தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை இப்போ கொண்டு வாங்க அப்படின்னு சொல்ல வலியுறுத்துவதோ, அல்லது தொகுதி மறு மறுசீரமைப்பில் வந்து எல்லா மாநிலங்களும் இப்போ இருக்கிற விகிதம் வந்து தொடரும் அப்படின்னு வந்து பாஜகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறதோ அப்படி அவர் எதுவும் செய்யலை.
ம். ம்.
இப்போ BJP அறிவிக்கின்ற அந்த அறிவிப்பின்படி அப்படி தொகுதி மறுசீரமைப்பு வந்து சென்சஸுக்கு பிறகு ஒன்ஸ் அவங்க இந்த கமிட்டி போட்டு கமிஷன் போட்டு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு நீங்கள் வந்து கோர்ட்டில் போய் கூட அதை நிறுத்த முடியாது.
ம். ஓகே.
இப்படி ஒரு அபாயம் வந்து புறவாசலில் வந்து நிற்கிது. இதை வந்து முக்கியமான பிரச்சனையாக வந்து முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாரு. எதிர்க்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இதை பற்றி கவலைப்படாமல் அவங்க வந்து அப்படி குறைஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்ற முறையில் வந்து இருக்கிறாங்க.
ம்.
இப்போ பிஜேபியோட கூட்டணி சேர்ந்ததன் மூலமாக இதை எதிர்த்து கேட்கின்ற ஒரு தார்மீக நிலையை வந்து எடப்பாடி வந்து இழந்து விட்டார் அப்படின்னு தான் முக்கியமாக இதை பார்க்க வேண்டியிருக்கு.
ம். இப்போ இந்த டீலிமிட்டேஷனால தமிழ்நாட்டுக்கு என்னென்ன இழப்புகள் சார் வரப்போகுது?
tamil nadu வந்து இப்போ நம்ம வந்து முப்பத்தொம்போது இருக்குது, பாண்டிச்சேரி ஒன்று இருக்குது, சேர்த்திங்கன்னா நாற்பது தொகுதிகள் வந்து இருக்குது.
ம். நாற்பது தொகுதி.
இந்த நாற்பது தொகுதிகள் வந்து மக்கள் தொகை வளர்ச்சிக்கு ஏற்ப இதை வந்து கொண்டு போனாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து சில தொகுதிகள் வந்து கூடலாம்.
ம்.
ஆனால் உத்தரப்பிரதேசம், பீகார்லாம் வந்து பாப்புலேஷன் வந்து பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்குது.
ஆமா.
இப்போ இந்திரா காந்தி காலத்தில் வந்து குடும்ப கட்டுப்பாடு திட்டம் கொண்டு வரும்போது அதை கடைபிடித்து இங்கே வந்து மக்கள் தொகை பெருக்கத்தை வந்து தமிழகம், கேரளா போன்ற மாநிலங்கள் வந்து கட்டுப்படுத்தி இருக்குது.
கட்டுப்பாடு. ம்.
ஆனால் அதே யூபி, பீகார், எம்பி, ராஜஸ்தான் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படி வந்து கட்டுப்படுத்தலை.
பண்ண.
அங்கே வந்து மக்கள் தொகை அது வளர்ச்சி என்பது வந்து அதிகமாக இருக்குது.
ம்.
அப்படி அதிகமாக இருக்கும்போது யூபிக்கெல்லாம் வந்து ஒரு நாற்பது ஐம்பது தொகுதிகள் வந்து கூடும். இப்போ எண்பது தொகுதி இருக்குது.
ம்.
இப்போ நாற்பது தொகுதின்னா எவ்வளோ ஆச்சு? நூற்றி இருபது தொகுதி.
நூற்றி இருபது.
அப்போது ஒரு பெரிய ஒரு மெஜாரிட்டி வந்து நீங்கள் வட இந்திய மாநிலங்களே பெற்றுவிட முடியும் அப்படின்றது தான் இதனுடைய ஒரு அபாயம்.
ம்.
இப்போ இந்திரா காந்தி காலத்தில் வந்து எழுபத்தைந்தில் ஒரு சட்டத்திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு வாஜ்பாய் காலத்தில் வந்து கொண்டு வராங்க. அந்த சட்ட திருத்தம் என்பது வந்து ரெண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து முடியுது.
இருபத்தைந்து. ம்.
கரெக்டாக முடியுது பிறகு வந்து சென்சஸ்ன்னு அறிவிக்கிறாங்க.
ம்.
அப்போ இது ஒரு சதியாக இல்லையா?
இரு.
இவங்க அறிவிச்சிருக்கிறதே ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு அறிவிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு சென்சஸின் படி வந்து நீங்கள் வந்து தொகுதி மறுசீரமைப்பு வந்து செய்ய முடியாது. ஏன்னா ஏற்கனவே சட்ட திருத்தம் இருக்குது.
ம்.
அதுக்கு பிறகு நீங்கள் பத்து வருஷம் கழித்து வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் தான் அடுத்த சென்சஸ் எடுப்பீங்க.
ம்.
அதுக்கு அதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து அது தொகுதி மறுசீரமைப்பு வந்து பேச முடியும்.
ம்.
இப்போ BJP வந்து இதை சதித்தனமாக இதை வந்து செய்திருக்கிறது அப்படின்றதான் பார்க்க முடியும்.
ம்.
தமிழகம் வந்து தமிழகம் மட்டுமல்ல, தென்னிந்திய மாநிலங்கள் அத்தனையுமே தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை வந்து இழக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு எந்த ஒரு சட்டங்களுக்கும் அவர்கள் வந்து தமிழ்நாட்டையோ கேரளாவையோ ஆந்திரா தெலுங்கானாவையோ சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வட இந்தியாவில் மட்டும் வெற்றி பெற்றால் போதும், நீங்கள் வந்து இந்தியாவை ஆள முடியும், புதிய சட்டங்களை வந்து கொண்டு வர முடியும், என்ன வேணால் செய்யலாம் அப்படின்னு ஒரு நிலைமை வந்து வந்திருக்குது.
ம். ம்.
இது ஃபெடரலிசம், கூட்டாட்சி தத்துவ தத்துவத்திற்கு ஒரு ஆபத்தை வந்து கொண்டு வருது.
ம்.
இப்போ இப்போவே அட் ப்ரெசண்ட்டே என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து நமக்கு வர வேண்டிய மா மாநிலத்திற்கான நிதி பகிர்வு என்பது வரல.
நிதி நிதி.
அது வந்து சமக்கர சுபிக்ஷா அபியானாக இருக்கட்டும், அல்லது ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், மெட்ரோ திட்டமாக இருக்கட்டும், அல்லது வந்து இங்கே மழை ச மழை வெள்ளத்தின் போது நம்ம நிவாரணமாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒன்றிய அரசுலேருந்து நமக்கு வந்து வரலை.
ம். நிவாரணம். ம்.
இப்போவே அதிகாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கிட்டு இருக்காங்க. இப்போ ஜிஎஸ்டி வந்த பிறகு நிதி வரி வசூலினுடைய அதிகாரமே ஒன்றிய அரசுக்கு தான் வந்து போயிருக்குது.
ம்.
இப்படி இப்போவே இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது இனி delimitation வந்து அவர்களுடைய பிரதிநிதித்துவம் வந்து வட இந்தியாவினுடைய அதிகரித்து அதிகரிச்சிருச்சுன்னு வச்சுங்க, அதன் பிறகு என்ன ஆகும்?
ம். ம்.
ஆக இப்போ இருக்கிற இந்த மாநில சுயாட்சியிலேருந்து இவர்கள் வந்து என்னெல்லாம் வந்து குளறுபடிகள் செய்திருக்கிறார்களோ, அதிகாரத்தை பிடுங்கியிருக்கிறாங்களோ, இன்னும் அதை அதிக அளவு செய்வாங்க.
ம். ம்.
அதுக்கு பிறகு வந்து ஒன்றிய அரசு மட்டும்தான் இருக்கும். மாநிலங்கள் என்பது ஒரு தேவையற்ற உறுப்பாக வந்து மாறிடும்.
ம்.
இப்போவே அதை நோக்கி தான் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ம்.
மாநிலங்களுடைய அதிகாரங்களை கொண்டு ஒன்றொன்றாக குறைச்சிக்கிட்டு இப்போ நீட்டுக்காக நம்ம எவ்வளோ பெரிய குரல் கொடுத்துருக்கோம்.
ஆமா.
ஆனால் நீட்டை பற்றி வந்து ஒன்றிய அரசு வந்து அதற்கு செவி சாய்ப்பதாக வந்து இல்லை. இப்படி பல விஷயங்கள் எடுத்து சொல்லலாம்.
ம்.
அதனால் tamil nadu வந்து இது வந்து இழப்பதற்கு நிறைய இருக்குது.
ம்.
இன்னைக்கு கடந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யூபிஏ கூட்டணி காலத்தில் வந்து மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார்.
ம்.
அந்த சமயத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே கணிசமாக வெற்றி பெற்றதுனால ஒன்றிய அமைச்சரவையில் வந்து நம்ம வந்து பங்கேற்க முடிஞ்சது.
ம். ஆமா.
அதற்கான வாய்ப்பெல்லாம் வந்து இருந்தது. இப்போ எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்கிறதா இருந்தால் கூட நம்மளுடைய இந்த இப்போவே இருக்கக்கூடிய இந்த சதவீதம் என்பது வந்து நமக்கு வந்து குறையக்கூடாது.
ம். ஓகே.
இது குறைந்து போகிற பட்சத்தில் அவங்க வந்து எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து கூட்டணி அமைப்பதற்கு பதிலாக வட இந்தியாவில் வந்து எந்த கட்சி ஜெயிக்குதோ அவங்களுக்கு தான் வந்து கிடைக்கும்.
அவங்க தான்.
அப்போ பிஜேபியினுடைய எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலங்கள் எல்லாம் வந்து அதில் வந்து பங்கேற்பதற்கே வாய்ப்பில்லை.
ம். ம். ம்.
ஒரு கால் வந்து காங்கிரஸ் இப்போ இருக்கிற இந்தியா கூட்டணி கூட பிஜேபிக்கு வந்து ஒரு ஃபைட்டு கொடுக்குதுன்னா கூட ஹிந்தி பெல்ட்டில் வந்து நீங்கள் ஜெயிக்கணும், யூபி பீகாரில் வந்து ஜெயிக்கணும், மத்திய பிரதேசம் ராஜஸ்தான் இங்கே வந்து நீங்கள் ஜெயித்தா மட்டும்தான் நீங்கள் வந்து ஆட்சி அமைக்க முடியும்னு ஒரு நிலைமை வந்து உருவாகும்.
ம். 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 ம்.
ஹிந்தி பெல்ட்டை வந்து தனது இந்துத்துவ ஐடியாலஜி மூலமாக வலுவாக்கி கொண்டு அதை மட்டுமே நம்ம வந்து கார்னர் செய்தால் போதும், தென்னிந்தியா நமக்கு தேவையில்லை அப்படின்றது தான் வந்து பிஜேபியினுடைய நிலைமை.
ம்.
இங்கே கூட அதிமுகவை காலி செய்து விட்டு எப்படியாவது இப்போ நேற்று மதுரைக்கு வந்து அமித்ஷா என்ன சொல்கிறாரு, நேரடியாக இந்துத்துவா கார்டை எடுத்து போடுறாரு.
ம்.
திருப்பரங்குன்ற மலையை எப்படி சிக்கந்தர் மலை என்று கோரலாம்னு சொல்கிறார்.
ம். ம்.
இந்துக்களே இந்த முருகன் மாநாட்டுக்கு அணிதிரளுங்கள்னு சொல்கிறார்.
ம்.
திமுக வந்து தொண்ணூறு சதவீதம் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லைன்னு சொல்கிறார். அதை கண்டித்து இப்போ ஆராசா கூட பேட்டி கொடுத்துருக்கிறார், நேரடி வாதத்துக்கு தயாரா அப்படின்னு சொல்லி.
ஆராசா பேட்டி கொடுத்து. ஆமா, தயாருன்னு சொல்லி.
இப்படி அதிமுகவை காலி செய்து கொண்டு இங்கே காலுன்ற பாரதிய ஜனதா நினைக்கிறது. இன்னொரு புறம் தொகுதி மறுசீரமைப்பு மூலம் தமிழ்நாட்டினுடைய இந்த நம்ம நம்ம வந்து வெல்ல முடியாத தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்கலாம் என்பதற்கு வந்து ஒரு சதித்திட்டம் போடுகிறது.
ம்.
அதனால தான் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடத்தாமல் இருபத்தேழில் நடத்துகிறாங்க.
ஓகே. இது வந்து இத்தனை வருஷமா நம்ம வந்து மக்கள் தொகையை வந்துட்டு கட்டுப்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கோம். அது வந்து மத்திய அரசோட இது முயற்சிகளால நம்மளோட மாநில அரசு முயற்சினால கட்டுப்படுத்திட்டு வரோம். அப்போ இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு தண்டனையா தானே சார் பார்க்க முடியுது?
கண்டிப்பாக இது வந்து தண்டனை மட்டும் இல்லை, இப்போவே வந்து தமிழ் tamil nadu வந்து ஒன்றிய அரசுக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ரூபாயிலேருந்து இருபத்தொம்போது காசு தான் வந்து வருது.
ம்.
யூபி பீகாருக்கு வந்து அவங்களுக்கு அதிகமாக போகுது இல்லையா?
அதிகமா போகுது.
ரெண்டாவது நம்ம ஜிடிபியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய பங்கு வந்து அதிகம்.
ம்.
நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது ஒம்பது சதவீதத்தை வந்து தாண்டி விட்டது.
அதிகம்.
அப்போ tamil nadu போன்ற இது வெறும் மக்கள் தொகை மட்டுமல்ல, நீங்கள் பொருளாதாரத்தில், கல்வியில், சமூக நீதியில் வந்து முன்னேறி இருக்கும் பொழுது இந்த வளர்ச்சி அடைந்த மாநிலங்களுடைய பிரச்சனையே வந்து வேற.
ம்.
இங்கே வந்து மேலும் வந்து கல்வி, சுகாதாரம், பொது கட்டமைப்புகளுக்கு வந்து நீங்கள் நிதி ஒதுக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து இருக்குது. இப்போ யூபி, பீகார், மத்திய பிரதேசத்துடைய பிரச்சனை வந்து வேற.
ம்.
அவங்க பின்தங்கிய மாநிலங்களாக இருக்கிறாங்க.
ம்.
அந்த பின்தங்கிய மாநிலங்களுக்கு வந்து நீங்கள் அதில் வந்து நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது வேற, வளர்ந்த தமிழகம் போன்ற மாநிலங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வேற.
வேற
அப்போ நீங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினது மட்டும் இல்லை, நீங்கள் வளர்ச்சியும் அடைஞ்சிருக்கீங்க.
வளர்ச்சி அடைஞ்சு.
ஒன்றிய அரசினுடைய இந்தியாவினுடைய ஜிடிபியில் முக்கியமான பங்கை வந்து நீங்கள் வந்து கொடுக்குறீங்க.
ம்.
அப்படி கொடுக்கும்போது அதையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ரெட்டை தண்டனை ஆகுது.
ம்.
மக்கள் தொகை அதிக குறைத்தது ஒரு தண்டனை, அப்புறம் அந்த மக்கள் தொகையை குறைத்து வந்து வளர்ந்துருக்கிறீங்க, அந்த வளர்ச்சிக்கும் நீங்கள் வந்து தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னு தான் அதை எடுத்துக்க முடியும்.
ம். ம்.
அதனால் எக்காரணத்தை கொண்டு இந்த delimitation வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. இதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளும் இதை உணர வேண்டும். இப்போ எடப்பாடி வந்து அவர் ஆண்டுகிட்டு இருக்கும்போது தூத்துக்குடி துப்பாக்கி சூட கூட நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ம். நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி சொன்னார்.
இப்படிப்பட்ட யோக்கியதை கொண்ட எடப்பாடி delimitation அபாயத்தை உணராமல் அதை ஸ்டாலின் வந்து பூச்சாண்டி காட்டுறாரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறது, இதை பற்றி எந்த அறிவும் எடப்பாடிக்கு இல்லை அப்படின்றதான் வந்து காட்டுது.
ம். ம்.
மற்றபடி விஜயோ சீமானோ அல்லது வந்து நீங்கள் பாமகவோ அவங்கெல்லாம் வந்து இந்த இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலெல்லாம் அவங்க கண் முன்னாடி நிற்கிறதே தவிர தமிழகத்தை நோக்கி வரக்கூடிய இந்த அபாயத்தை அவர்கள் வந்து உணரவில்லை.
ம்.
இருபத்தி ஏழில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் சென்சஸ் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுடைய சதித்திட்டம் வந்து அம்பலத்துக்கு வந்துருச்சு. அதை இவர்கள் யாரும் உணரவில்லை. இதை தமிழக மக்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும், உணர வேண்டும். இந்த அபாயத்துக்கு எதிராக வந்து நம்ம ஒன்றுபட்டு குரல் கொடுப்பது நம்முடைய கடமை.
இப்போ இந்த delimitation தடுக்க எதனா வாய்ப்பு இருக்கா சார் நம்மளுக்கு?
தடுக்கிறதுக்கு அப்படின்றது இதனால் பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களை எல்லாம் ஒன்று திரட்டி நாம் வந்து இப்போவே ஒரு விழிப்புணர்வை வந்து கொண்டு வர வேண்டும்.
ம். ம்.
அப்படி தான் வந்து பல மாநிலங்களை முதலமைச்சர்கள்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கே மாநாடு நடத்தப்பட்டது.
கூப்பிட்டு ம்.
இதன் மூலமாக நம்ம வந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். அதில் வந்து காங்கிரஸ்லேருந்து ரேவந்த் ரெட்டியும் வந்து வந்திருக்கிறாரு, டி கே சிவகுமாரும் வந்திருக்கிறாரு.
ஆமா.
அப்போ காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இந்தி பெல்ட்டிலேயே அவர்கள் வந்து கட்சி இருந்தாலும் கூட காங்கிரஸ் கட்சி வந்து இந்த டீலிமிட்டேஷனில் வந்து இந்த பிரதிநிதித்துவம் வந்து பாதிக்கக்கூடாது அப்படின்ற கருத்து இருக்கிறதுனால தான் காங்கிரஸ் முதலமைச்சர்கள்லாம் இங்கே பங்கேற்றிருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை இதில் கருத்து ரீதியாக ஒன்றுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
பாரதிய ஜனதாவை பொறுத்தவரையும் delimitation கொண்டு வந்தால் நம்ம இந்தி பெல்ட் மூலமாக ஆட்சி அமைக்கலாம் அப்படின்றதுனால அவங்களுக்கு இது வந்து சாதகமாக இருக்குது.
ம்.
அதனால் இந்தியா கூட்டணி கட்சிகளிடையே ஒத்த கருத்தை வந்து கொண்டு வர்றது, அந்தந்த சம்பந்தப்பட்ட மாநிலங்களுடைய சட்டமன்றத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றுவது, இப்படியான ஒரு அரசியல் ரீதியான போராட்டமும் மக்கள் மன்றத்தில் வைத்தும் இந்த போராட்டத்தை வந்து நம்ம வந்து நடத்தணும்.
ம். ம்.
அப்படி தான் இதை தடுத்து நிறுத்த முடியும். அப்படி ஒரு ப்ரெஷர் போடும்போது பாஜக வந்து இந்த delimitation வந்து நாங்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய பிரதிநிதித்துவத்தை குறைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம்.
அந்த எதிர்ப்பு எந்த அளவுக்கு அதிகம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவர்கள் வந்து இறங்கி வர வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம்.
எந்த எதிர்ப்பும் இல்லை அப்படின்னு சொன்னால் அவர்கள் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஸ்மூத்தாக போயிடுவாங்க.
ம்.
இப்போ எடப்பாடி மட்டும் BJP கூட்டணிக்கு இது ஒரு நிபந்தனையாக விதிக்கிறாருன்னு வைங்க, அது ஒரு அழுத்தம் தரும்ல.
ம். ஆமா.
அப்போ கூட அவங்க வந்து அதிமுகவே ஒரு அடிமைத்தனமாக இடி இதெல்லாம் ஏவி விட்டு அப்படி தான் அவங்க கொண்டு வந்திருக்காங்களே தவிர இருந்தாலும் இது இப்படி இருந்தால்தான் கூட்டணின்னு அறிவிக்கலாம்ல.
ம். ம். ம்.
அப்படி இருந்தால் வந்து பாஜக இங்கே தனித்து விடப்படும்.
ம்.
இது இப்போ எட எடப்பாடியினுடைய எடப்பாடி இப்போ சேர்ந்து நிற்கிறதுனால என்ன பிரச்சனைன்னா, அவர் மாநில உரிமைகளுக்கு குரல் கொடுக்காதவர், அவர் பிஜேபியினுடைய அடிமை அப்படின்ற பிம்பமும் அவருக்கு சேரும்போது சட்டமன்ற தேர்தலே அவருக்கு இறங்குமுகமாக தான் இருக்குமே தவிர இது அவருக்கு எந்த சாதகத்தையும் கொண்டு வராது.
ம். ம். ம்.
இப்போ நேற்று அமித்ஷா பேசும்போது இந்துக்களே அணிந்திரளுங்கன்னு சொல்லிட்டாரு.
ம்.
அப்போ சிறுபான்மை மக்கள் வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போட போகிறதில்ல, அதை இழந்துட்டீங்க. இதையும் நீங்கள் வந்து இழக்க போகிறீங்களா? இல்லை பிஜே ஒன்று பிஜேபிக்கு நிபந்தனை போடுங்க, நிபந்தனை போடலைன்னா தனியாக நில்லுங்க. அப்படி நின்னால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கிரெடிபிலிட்டி வந்து நீங்கள் மக்கள் மத்தியில் வந்து பெற முடியுமே தவிர, இல்லைன்னா உங்களுடைய செல்வாக்கு இப்போ இருக்கிற கொஞ்சம் நஞ்ச செல்வாக்கு வந்து போயிடும்.
ம்.
அதனால் பிஜேபியை வழிக்கு கொண்டு வருவது என்பது இது சம்பந்தப்பட்ட மாநிலங்களில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் உணர வேண்டும், சேர்ந்து குரல் கொடுக்கணும். இப்போ தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் வந்து காங்கிரஸ் வந்து ஆண்டுகிட்டு இருக்குது, பிஆர்எஸ் வந்து தோத்துருச்சு, BJP வந்து எதிர்கட்சியாக இருக்குது.
ம். ம். ம்.
இப்போ பிஆர்எஸ் வந்து நம்ம காங்கிரஸுக்கு எதிர் அப்படின்னு போகக்கூடாது, இது நம்ம வந்து நம்ம தொகுதிகளை வந்து இழந்துருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சேரணும்.
ம். ம்.
அதே போல் வந்து கர்நாடகா கர்நாடகாவில் வந்து BJP தவிர மற்ற எல்லா கட்சிகள் குமாரசாமி இவங்கெல்லாம் வந்து சேரணும்.
ம். ம்.
அதே போல் வந்து கேரளாவில் வந்து காங்கிரஸ் கேரளாவில் காங்கிரஸ் சிபிஎம் வந்து பிரச்சனை இல்லை. இப்படி சம்பந்தப்பட்ட மாநிலங்களுடைய அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்கணும். இதன் மூலம்தான் வந்து பாஜகவை வந்து நான் வந்து வழிக்கு கொண்டு வர முடியும். இல்லை ஒன்ஸ் அவங்க வந்து அந்த கமிஷன் அறிவிச்சிட்டாங்கன்னா அது எப்படியும் வந்து அவங்க அமல்படுத்தியே தீருவாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக வந்து முடியும்.
நன்றி சார். டீலிமிட்டேஷனும் சென்சஸை பற்றி ரொம்ப நிறைய சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
J N N Institute of Engineering, Chennai. Join C S C, A I N D S, Cybersecurity, V L S I Design, M B A and more. Counseling code double one two six.